அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி மாதம் நான்காம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, ஸ்டாலின் விஜய் இருவருக்குமான பட்டம் தளபதி. த ப தி தளபதி. ஒன்று, மேலிருந்து கீழ். அந்த தங்க நகை டேஷ் என்று மின்னியது. அந்த தங்க நகை தக தகன்னு மின்னியதான். தக த க தக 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 மின்னியது. ஏழு, இடமிருந்து வலம். குள்ளநரியின் தன்மையாக கதைகளில் காட்டப்படுவது. குள்ளநரினா தந்திரம். த இருக்குது, இன் தி ர இம் தந்திரம். பதினொன்று, மேலிருந்து கீழ். ஒரு வகை இனிப்பு. ஒரு வகை இனிப்பு பாசந்தி. பாச இந்தி பாசந்தி. பதினெட்டு, இடமிருந்து வலம். கிழக்கு அல்லது மேற்கு. கிழக்கு மேற்குனா திசை. தீ இருக்கு, சை தான் போடணும். சை. பதினான்கு, இடமிருந்து வலம். தோல் அலர்ஜி நோயால் பாதிக்கப்பட்டுள்ள நடிகை சாய் இருக்கு சமந்தா. ச ம இன் தா சமந்தா. பத்து, இடமிருந்து வலம். மணிமுடி. மணிமுடி. மகுடம். ம கு ட இம் மகுடம். இரண்டு, மேலிருந்து கீழ். இரண்டு, மேலிருந்து கீழ். ப டேஷ் டேஷ் படைக்கு பிந்து. பந்திக்கு முந்து படைக்கு பிந்து. பந்திக்கு ப இருக்கு, இன் தி இ கு மு இந்து. பந்திக்கு முந்து படைக்கு பிந்து. அப்புறம் மூன்று, மேலிருந்து கீழ். படகு ஆங்கிலத்தில். படகு ஆங்கிலத்தில். படகுக்கு என்னது? போட்டு. போ இட்டு. ஆறு, மேலிருந்து கீழ். ஆறு, மேலிருந்து கீழ். விஷத்தன்மை வாய்ந்த மலர். விஷத்தன்மை வாய்ந்த மலர் வந்து ஊமத்தை. உ ம இத் த இம் பு ஊமத்தம்பு. பனிரெண்டு. இடமிருந்து வலம். மனித குரங்கு வகை. மனித குரங்கு வகை சிம்பன்சி. சி இம் ப இன் சி சிம்பன்சி. எட்டு. இடமிருந்து வலம். நிலநடுக்கோடு என்பதை டேஷ் ரேகை என்பது உண்டு. பூமத்திய ரேகை. பூ ம இ தி ய பூமத்திய ரேகை. ஆறு. இடமிருந்து வலம். உடல் வளர்ச்சிக்கு டேஷ் சத்து அவசியம். உடல் வளர்ச்சிக்கு என்ன சத்து? ஊட்டச்சத்து. ஊ இட்டு இருக்கு, ட இச் ஊட்டச்சத்து. நான்கு. மேலிருந்து கீழ். அந்த இரட்டையர்கள் டேஷ் அசல் ஒரே மாதிரி இருப்பர். அந்த இரட்டையர்கள் அச்சு அசலாக, அச்சு அ இச் சு அச்சு அசலாக இருப்பர். ஐந்து. மேலிருந்து கீழ். எல்லாவற்றிற்கும் ஆமாம் போடுபவர்களை டேஷ் மாட்டோடு ஒப்பிடுவர். எந்த மாட்டோடு? பூம்பூ மாடு. இம்மு பூ இம்மெல்லாம் இருக்குது, பூ மட்டும்தான் போடணும். பூம்பூ மாடு. ம். பதினைந்து. இடமிருந்து வலம். ஜெமினி கணேசன் சாவித்திரி நடித்த ஒரு திரைப்படம் டேஷ் காணிக்கை. என்ன காணிக்கை? பாத காணிக்கை. பாத காணிக்கை. பதினாறு. மேலிருந்து கீழ். பதினாறு. மேலிருந்து கீழ். முதல்வராக வேண்டும் என்ற அவரது எண்ணம் டேஷ் பொடியானது. தவிடு பொடியானது. தாயிற்கு we to தவிடு பொடியானது. இருபது. இடமிருந்து வலம். வீடுகளை வாங்க டேஷ் எங்களை அணுகுவீர். வீடுகளை வாங்க விற்க எங்களை அணுகுவீர். விற்க வி இருக்கு இரு க விற்க. பதினேழு. மேலிருந்து கீழ். தள்ளிப்போ. தள்ளிப்போன என்னது? சரி பார்க்கலாம். பதிமூன்று. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பதிமூன்று. எம்ஜிஆர் எம்ஜிஆரை மக்கள் இப்படி அழைத்தனர். எம்ஜிஆரை மக்கள் இப்படி சின்னவர். சி இருக்கு, என் ந வ இர் சின்னவர். பத்தொம்போது. மேலிருந்து கீழ். இறைவனை டேஷ் டவன் என்றும் கூறுவதுண்டு. இறைவனை டேஷ் டவன் ஆண்டவன்.
ஆ இன். இருபத்தி ஒன்று என்னது? இருபத்தி ஒன்று இடமிருந்து வலம். ஸ்வீட்டு எடு கொண்டாடு. ஸ்வீட்டு எடு டேஷ். ஸ்வீட் எடு கொண்டாடு. கோ இன் டாடு. ஸ்வீட் எடு கொண்டாடு. ஒன்பது மேலிருந்து கீழ். காலன். காலன் யா இருக்கு, இன்னு இருக்கு. யமன். ய நடு எழுத்து மா தான் போடணும். யமன். அப்புறம் பதினேழு மேலிருந்து கீழ். தள்ளிப்போ. தள்ளிப்போ. நகரு. ந கரு நகரு. அவ்வளோதான். அப்புறம் பதினேழு இடமிருந்து வலம். புராண எதிர்ச்சொல். புராணத்துக்கு எதிர்ச்சொல் புராண. நவீன. ந வி மட்டும்தான் போடணும். ந இருக்குது நவீன. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம். வீடுகளை வாங்க விற்க எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.